வணக்கம். ஸ்ரீ வாராகி ஜோதிடத்திலிருந்து avinashi jothilingam, பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க. இன்னைக்கு பார்க்க இருக்கிற தலைப்பு 12 ராசிகளிலும் செவ்வாய் நின்ற பலன்கள். கோபகாரகன், வேகமானவன், அன்புக்கு கட்டுப்பட்டவன், கோபத்தை சட்டென வெளிப்படுத்துபவன், ஃபோர்ஸா இருக்கிறவரு, போல்டா இருக்கிறவரு, வார்த்தைகளை சிதறாமல் நான்லாம் யோசிக்காம கேட்டு விட்டுருவோம்ப்பா அப்படின்னு சொல்றவரு, இதெல்லாம் செவ்வாய் தான். செவ்வாயினுடைய அதிதேவதையாக முருகரும் செவ்வாயினுடைய ஆளுமை மிக்க கடவுளாக ஆஞ்சநேயரும் போற்றப்படுகிறார். செவ்வாயினா உக்கிரம் கொண்ட கடவுள், அதை பறக்கும் சக்தி கொண்ட ஆஞ்சநேயரால் தான் காம்ப்ரமைஸ் பண்ண முடியுங்கிறது ஒரு கணக்கு இருக்கு ஜோதிட விதிகள்ல, குருமார்கள் எனக்கு சொல்லிக் கொடுத்தது. அப்ப செவ்வாய் பூமிகாரகர், சகோதரகாரகர், உடம்புல பற்களுக்கு அதிபதி, ரத்தத்துக்கு அதிபதி, எலும்புகளுக்கு அதிபதி, எலும்பு மஜ்ஜைகளுக்கு அதிபதி, ரத்த செல்களுக்கு அதிபதி செவ்வாய். உயிர்காரகத்துவத்துல செவ்வாய் வந்து சகோதர சகோதரிகளை குறிக்கக்கூடியது, பங்காளிகளை குறிக்கக்கூடியது. பொருள் காரகத்துவத்துல வீடு, மனை, வாகனம், நிலங்களை குறிக்கக்கூடியது, கனரக வாகனங்களை குறிக்கக்கூடியது. சர்ஜரிக்கு செவ்வாய் தான் முக்கிய காரணம். வெட்டுக்காயம், தழும்பு செவ்வாய் தான் முக்கிய காரணம். அப்படிப்பட்ட செவ்வாய் லக்னத்தில் நிற்கும் போது ஜாதகருக்கு சகோதர பாசம் அதிகம், தலைக்காயம் வருவதற்கு வாய்ப்பு அதிகம், தாயாருக்கு சர்ஜரி வருவதற்கு வாய்ப்பு அதிகம், பெரிய ஆசைகளோடு பயணிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம், வேகமாக இயங்குவதற்கு வாய்ப்பு அதிகம், வாகனத்தை வேகமாக இயக்குபவரும் இவரே. இதெல்லாம் செவ்வாயோட வேலை. ஏன் இவங்க அப்பாவே கோபக்காரர் தான், லக்னத்தில் செவ்வாய் இருந்தா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு. ஏன் இவங்க அம்மாவும் கோபக்காரங்க தான், குடும்பமே கோபத்துலதான் இருக்கும் லக்னத்தில் செவ்வாய் இருந்தா. இவங்க எல்லாருக்குமே ஈஸியா இடம், நிலம், வீடு, வாகனம், சொத்துக்கள் அமையறதுக்கு கடவுள் அனுகிரகம் பண்ணிடுவார். லக்ன செவ்வாய். ரெண்டுல செவ்வாய் இருந்தா பேசி கொள்றது அப்படின்னு ஒரு டெக்னிக்கல் வித்தை இவங்களுக்கு தான் தெரியும். ஒருத்தர் ஈஸியா காயப்படுத்துறது, மற்றவங்க பேசுனா தொடச்சிட்டு போயிடலாம், இவங்க பேசுனா செத்து போயிடலாமான்னு இருக்கும், அப்படி பேசிடுவாங்க. இவங்களுக்கு பிரச்சனையே என்னன்னா பேச்சு தான். பேச்சுனாலதான் நல்லா இருப்பாங்க, பேச்சுனாலதான் உறவுகளை இழப்பாங்க. பேச்சுல கவனம் தேவை. ரெண்டுல செவ்வாய் இருந்தா பேச்சுல வேகம் இருக்கும், சூடா சாப்பிட்றது, டீ காஃபி உணவுகளை, துரித உணவுகளை விரும்புறது, வேக வேகமா சாப்பிட்றது, இதெல்லாம் செவ்வாயோட வேலை. மூணில் செவ்வாய் சகோதர சகோதரிகளுக்கு, இளையவங்களுக்கு சிறப்பு இல்லை. ஒரு மனை சொத்துக்கள் இருந்தா வித்துருவீங்க, அது அழிஞ்சு போயிரு, இருக்காது.
உங்க அம்மா பயங்கர கோபக்காரங்களா இருப்பாங்க. 3ல செவ்வாய் இருந்தா உங்க அம்மா சொத்துக்கள் உங்க அம்மாவுக்கு கிடைக்காது, போராட வச்சிடும், நெருக்கடிகளை கொடுத்துரும். 3ல செவ்வாய் இருந்தா குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் சொத்து அமையும் உங்களுக்கு உங்க ஜாதகத்துல. 3ல செவ்வாய் இருந்தா உங்க மூத்த சகோதரம் சித்தப்பா பெரிய ஒரு நல்ல பொசிஷன்ல இருப்பாங்க, பெரிய பதவியில இருப்பாங்க. 3ல செவ்வாய். இது எல்லாமே சிம்பிளா சொல்லிட்டு வரேன். 4ல் செவ்வாய். 4ல செவ்வாய் இருந்தா பெண்களுக்கு கஷ்டம், கணவரால நிம்மதி இழக்கிறது, சகோதர சகோதரிகளால் நிம்மதி இழக்கிறது, ஒரு வீடு மனை வாகனத்தினால நிம்மதி இழக்கிறது, இதெல்லாம் ஈஸியா நடந்துடும் 4ல செவ்வாய் இருந்தா. 4ல் செவ்வாய் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு யூரினரி தொந்தரவு, வயிறு பிரச்சனை இதெல்லாம் ஈஸியா வந்துடும். 4ல செவ்வாய் இருந்தா மூத்த சகோதரியோட மன வாழ்க்கை கசப்பா இருக்கும், போராட்டமா இருக்கும், நெருக்கடியா இருக்கும். 4ல் செவ்வாய் இருந்தா உங்களுக்கு ஏதாவது ஒரு தழும்பு, ஒரு வெட்டுக்காயம், ஒரு சர்ஜரி, வயிறு சார்ந்த உபத்திரவம் ஏதாவது ஒண்ணு இருக்கும். இந்த டிஸ்டர்ப் எல்லாம் 4ல செவ்வாய். 4ல செவ்வாய் இருந்தா பக்கத்து இடம், பக்கத்து வீடு இவங்கெல்லாம் கொஞ்சம் பிரச்சனைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. 5ல் செவ்வாய். நிறைய ஆன்மீகம் ரொம்ப பிடிக்கும், சாஸ்திரங்கள், சம்பிரதாயங்கள், தெய்வ காரியங்கள் ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு. பெரிய ஒரு பஜனை, பெரிய பூஜை இதெல்லாம் சூப்பரா பண்ணுவீங்க. வீட்டுல விளக்கரிஞ்சுக்கிட்டே இருக்கும், அலங்காரம் பண்ணி சாமி கும்பிட்றதெல்லாம் 5ல் இருக்கிற செவ்வாய் தான். 5ல் இருக்கிற செவ்வாய் புத்திரர்களுக்கு கவலை கொடுக்கும், நெருக்கடி கொடுக்கும், போராட்டத்தை கொடுக்கும், அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும். சிலர் கிறிஸ்டின் ஸ்கூல்ல படித்தேன், முஸ்லீம் ஸ்கூல்ல படித்தேன், ட்ரஸ்ட் ஸ்கூல்ல படித்தேன்னு சொல்லுவாங்க. உங்க குழந்தைங்க பிறந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு பாத்தீங்கன்னா வளர்ச்சி நல்லா இருக்கும், டெவலப்மெண்ட் நல்லா இருக்கும். சிலர் குழந்தைகளை தத்து கொடுத்து வாங்குற பழக்கமெல்லாம் இங்க வந்துடும். 6ல செவ்வாய் இருந்தா உத்தியோகத்துல நிம்மதியே இருக்காது, அலைச்சல் உத்தியோகம், உத்தியோகத்துல இன்கிரிமெண்ட் இல்லை, போராடுற, நெருக்கடி கொடுக்குறேன்னு சொல்லணும். ஆனா ஒரு பிளஸ் இருக்கு, எதிரிகளால் அழிவு கிடையாது, எதிரிகள் அவங்களே அடங்கி போயிடுவாங்க அப்படின்னு 6ல இருக்கிற செவ்வாய். 7ல இருக்கிற செவ்வாயினால எப்பவும் நீங்களும் கோபமா இருப்பீங்க, உங்க வீட்டுக்காரரும் கோபமா இருப்பாங்க, உங்க மனைவி கோபமா இருப்பாங்க. ரெண்டாவது குழந்தை சுறுசுறுப்பா இருக்கும், துடியா இருக்கும். ரெண்டாவது குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் சொத்துக்கள் அமையும். ரெண்டாவது குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் வளர்ச்சி, வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலங்கள்ல போய் உங்களுக்கு சொத்துக்கள் வாங்குறதுக்கான அமைப்புகள் இதெல்லாம் 7ஆம் இடம். 8ல் செவ்வாய் இருந்தா புதையல் ஆசை அதிகமா இருக்கும், பிரம்மாண்டமான ஆசை. எங்க தோட்டத்துல சார் ஒரு புதையல் இருக்குன்னு ஒரு ஜோசியர் சொல்றாரு சார், எடுக்கலாமா வேணாமா சார்? இதெல்லாம் 8ல் இருக்கிற செவ்வாய். இவங்களுக்கு வந்து ரகசியங்களை கண்டறியக்கூடியது, உளவுத்துறை, இந்த மாதிரியான விஷயங்கள், ஜோதிட ஞானம், சாஸ்திர ஞானம், வாக்கு பலிதம், மாந்திரீகத்தில் விருப்பம், இதெல்லாம் 8ல் இருக்கிற செவ்வாய். 9ல் இருக்கிற செவ்வாய் அப்பாவுக்கு வந்து ரொம்ப ஒரு ஆழமான பற்று இருக்கும், அதாவது கோபம் இருக்கும், குடும்ப பற்று இருக்கும். அதே போல 9ல செவ்வாய் இருந்தா தந்தைக்கு கண்டிப்பா சொத்து இருக்கும், தந்தைக்கு கண்டிப்பா சொத்து இருக்கும். ஏன் மனைவி பேர்லயும் அப்பா பேர்லயும் அவங்க அவங்க அம்மா அப்பா பேர்லயுமே சொத்து இருக்கும் 9ல செவ்வாய் இருந்தா. அதே போல 9ல செவ்வாய் இருந்தா உங்க அப்பாவுக்கு ஒரு சர்ஜரி வர்றதோ, உங்க அப்பாவுக்கு சொத்துக்களால் ஒரு வில்லங்கம் வர்றதோ கூட இருக்கும். 9ல செவ்வாய் அது செஞ்சிரும். 9ல செவ்வாய் இருந்தா கட்டுமஸ்தான உடம்போட அப்பா இருப்பார். ஏன் உங்களுக்கு ஜாதகருக்கே கட்டுமஸ்தா உடம்பு இருக்கும். கணவன் மனைவி அந்யோன்யத்துல குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் குறைபாடை கொடுத்துரும். 10ல் செவ்வாய் திக்பலம், உணவு தொழில், வாகன தொழில், டெக்ஸ்டைல்ஸு, டிரான்ஸ்போர்ட்டு, பூமி தொழில், மனை, அதே போல மண் தொழில், இதெல்லாம் சூப்பர். அடுப்பு, நெருப்பு, இந்த தொழிலெல்லாம் சூப்பர். கன்ஸ்ட்ரக்ஷன் சூப்பர். கனரக வாகனங்களை வச்சு இயக்கிறது, பெரிய பெரிய கட்டடங்கள் கட்டுறது, இதெல்லாம் சூப்பர். இதெல்லாம் செவ்வாயோட வேலை. 10ல் செவ்வாய் திக்பலம் ரொம்ப பிரமாதம். தொழில வேலையில எப்பவுமே ஒரு வளர்ச்சி முன்னேற்றம் இருக்கும். 11ல் செவ்வாய் ரொம்ப பிரமாதமான ஒரு அமைப்பு, ரொம்ப எக்ஸலண்டான ஒரு. 11ல செவ்வாய் இருந்தா ஜாதகருக்கு சில நேரம் மதமாற்ற சிந்தனை வரும், வேற ஏதாவது மாறிக்கலாமா, கலப்பு திருமண குடும்பத்துக்குள்ள இருக்கும். 11ல செவ்வாய் இருந்தா இவரே கிறிஸ்டின் ஸ்கூல், முஸ்லீம் ஸ்கூல்ல படிச்சவரா இருப்பார், அல்ல ட்ரஸ்ட் ஸ்கூல்ல படிச்சவரா இருக்கார். இது மேக்சிமம் 90% பொருந்தி வரும். இதெல்லாம் நீங்க பார்க்கலாம். பக்கத்துல பாருங்க, ஒரு சர்ச் இருக்கு, ஒரு கோயில் இருக்கு, ஒரு மசூதி இருக்கு, இவங்கெல்லாம் இந்த மதத்துக்காரங்கள் எனக்கு நண்பர்களா இருக்காங்கன்னு சொல்ல வச்சிரும். 11ல செவ்வாய் இருந்தா. 12ல் செவ்வாய் இருந்தால் ஏதாவது ஒரு காலத்துல சொத்துக்கள் விரயமாகும். 11ல செவ்வாய் இருந்தா நிச்சயமா உங்களுக்கு எதிர்த்து போராடுற குணம் குறைவா இருக்கும், நிறைய முன்கோபம் வரும், உங்க உணவு பழக்க வழக்கத்தால உடம்புகள் கெடும். இப்படி இருக்கு. பிளஸ்ஸும் இருக்கு, மைனஸும் இருக்கு. 11ல செவ்வாய் 12ல செவ்வாய் இருந்தா வெளியூர்ல சொத்துக்கள் அமையும், உணவு தொழில் செய்யறதுக்கு ரொம்ப விருப்பமா இருக்கும். இதெல்லாம் சிம்பிள் டெக்னிக்கல் பாயிண்ட்ஸ், சின்ன சின்ன பாயிண்ட்ஸ் தான், இன்னும் விரிவா இருக்குது. இது அவங்கவுங்க ஜாதகத்தை பார்க்கும்போது நமக்கு என்னன்னு தெரியும். இப்படி சிம்பிளா பேசியிருக்கோம். எங்கு செவ்வாய் இருந்தாலும் முருகருடைய வழிபாடு, ஆஞ்சநேயருடைய வழிபாடு உங்களுக்கு அதிபயங்கரமான வெற்றியை கொடுக்கும், அதிவேகமான வெற்றியை கொடுக்கும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லி மீண்டும் ஒரு நல்ல பதிவை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.